Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
ஜெம்ஸ் என்றாலே அது சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் நைன் ஒன் சிக்ஸ் கேடிஎம் முத்திரை கொண்டது. S R G J Sahajo Rajneesh gems and jewels, number forty five bar twelve, Quality Complex, first floor, Arunachalam Road, Saligramam, Chennai six lakhs ninety three, opposite to Prasad Colour Lab. Phone zero double four two three seven six zero double seven four and zero double four two three seven six zero double seven two. Mobile nine eight four zero nine five seven six one two, double nine five two nine five double nine six two and double nine six two nine four double zero double six.
மனித குல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவகிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல.
என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன் காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை
ஆரம்பமும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் இயங்கிக் கொண்டே இருக்கும் கடவுள் போல
ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலில்.
தற்போதைய இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் நவீன நாகரிக காலத்துக்கேற்ற வகையில் ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது என்ற நடைமுறை சத்தியத்தை உங்களுக்கு புரியும் வகையில் பறைசாற்றிக் கொண்டிருக்கும் ஒரே ஜோதிட சேனல் தான் உங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனல் ஆகும். கன்னி -ராசிக்கு"விகாரி
தமிழ் வருடப்பிறப்பு பலன்கள். காலம் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபது வரை. இதனுடன் குரு வக்ர பலன்களும் சனி வக்ர பலன்களும் விபரீதங்களை ஏற்படுத்தப் போகும் சனி செவ்வாய் சமசப்தம பார்வை பலன்களும் கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் பலன்களும் குரு பெயர்ச்சி பலன்களும் குரு அதிச்சார பலன்களும் சனி பெயர்ச்சி பலன்கள் ரீதியாகவும் என்னென்ன பலாபலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி தெளிவாக விளக்கமளிக்கிறார் ஜோதிட சத்குருஜி மெஹரு அவர்கள்.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது தமிழ் வருடமான விகாரி வருடத்திற்கு ஒரு வருட காலத்திற்கான பலாபலன்களை கன்னிராசி அன்பர்களுக்கு கூற உள்ளேன். காலம் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மதியம் இரண்டு ஒன்பது மணியிலிருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபது இரவு எட்டு இருபத்தோரு பிஎம் வரை. இந்த தமிழ் வருடம் எண் கணித ரீதியாக முப்பத்தி மூன்றாம் எண் முப்பத்தி மூன்றாவது ஆண்டாக இந்த விகாரி வருகிறது. அதனால் கன்னிராசியிலே பிறந்தவர்களுக்கு ஆறாம் எண் உள்ளவர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பை தரும். பிறகு பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதின் கூட்டுத்தொகை விதி எண் இருபத்தி ஒன்று வருகிறது. அதனால் மூன்றாம் தேதி மூணு பன்னெண்டு இருபத்தொன்று போன்ற தேதிகளில் பிறந்தவர்களுக்கு ஏற்றத்தை தரும். அடுத்தபடியாக ஆருட லக்னம் கடக லக்னமாக வந்து நட்சத்திரம் ஆயில்யமாக வருகிறது. ஆக இந்த ஆண்டை நகர்த்தப் போவதே புதனும் குருவும் தான் எண் கணித ரீதியாக. ஆக அந்த புதனுடைய எண்ணான அஞ்சு ஐந்தாம் எண் உள்ளவர்களுக்கும் மூன்றாம் எண்ணான குரு எண் உள்ளவர்களுக்கும் நற்பலனை தரும். இப்போது உங்கள் ராசிக்கு ஏற்கனவே வந்து உங்களுக்கு துரியோதனுடைய படை கவிழ்ந்த நேரம் என்றதை போல் இப்போது குரு இருக்கிறார்.
கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து உங்களுக்கு நேரம் சரியில்லை. ரெண்டாயிரத்தி இருபது அக்டோபர் வரலும் இப்படி தான் இருக்குது. இதுக்கிடையில் என்ன நன்மைகள் உங்களுக்கு நடக்க போகுதுன்றதை பற்றி நம்ம பேசும்போது தான் தெரியும், பேசுவோம். இப்போது உங்களுக்கு குரு பார்வையை ஒன்று சிக்கன பற்றி கொள்ளுங்கள். அது ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கறதுனால மூணாம் இடத்திலிருந்து மனைவி, மனைவி வழி பாக்கியம், உங்கள் வழி பாக்கியம், லாபம், இதில் வந்து தக்க வச்சுக்கிங்க. அடுத்தபடியாக உங்களுக்கு உங்களுக்கு நான் இந்த விகாரி வருடத்தினுடைய முக்கிய நிகழ்வுகள் பலன்களை ஏழு விதிகளின் பால் சொல்லப் போகின்றேன். ஒன்று குரு வக்ரம், சனி வக்ரம். அடுத்தது மிதுன செவ்வாய், சனி செவ்வாய் சமசப்தம பார்வையில் ஏற்படக்கூடிய விபரீதங்கள். ஓ அடுத்தபடியாக கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் என்பதை போல் அது அப்புறமா குரு பயிற்சி, அதுக்கப்புறமா வந்து சனி பயிற்சி, அதுக்கப்புறமா வந்து குரு அதிசார பலன் ரெண்டாயிரத்தி இருபதில் பத்தொம்போதில் இல்லை இருபது ஒரு குரு அதிசாரம் வருது, அதை பற்றி சொல்ல போகிறேன். இப்போ ஒன்றன் பின் ஒன்றாக கூறுகின்றேன், குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். முதலில் குரு பார்வை பலன் நன்மதை ஏற்படுத்தும் என்று சொல்லிவிட்டேன், மனைவி வகையிலும் பாக்கிய வகையிலும் லாப வகையிலும். அடுத்ததாக குரு வக்ரகாலம் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். பத்து நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரையிலும் மூணாம் இடத்திலிருந்து குரு வக்ரம் ஆகும்போது ஒரு பொற்காலம். பாருங்கள் என்ன அழகாக வருது. இது துரியோதனனுடைய படை கவிழ்ந்த நேரம் தான். ஆனாலும் வந்து வக்ரம் பெறும்போது மூணுலேருந்து நாலாம் இடத்து பார்வை வேலை செய்யும்னு. அதனால் இந்த பத்து நாலு பத்தொம்போதுலேருந்து பதினொன்று எட்டு பத்தொம்போது வரலும் ஒரு பொற்காலம். கடந்த கால கடனில் டெபிட்ஸ்லேருந்து உங்களை தற்காத்து கொண்டு எதிர்காலத்துக்கும் தேவையான ஒரு நாலு மாதத்துக்கான பணத்தையும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டு கிரகங்கள் வந்து மாறும், சஞ்சலங்கள், வக்ரங், அஸ்தமனம்லாம் வருதில்லை, அப்போ பலன் பார்த்துப்போம். ஆக இந்த பத்து நாலு பத்தொம்போதுலேருந்து பதினொன்று எட்டு பத்தொம்போது மிக அற்புதமான டைம். அடுத்தது சனி வக்ர காலம். இப்போ நாலாம் இடத்துல இருக்கிற சனி வக்ரம் பெற்று மூன்றாம் இடத்து பலனை செய்கிறார், அதுவும் உங்களுக்கு சிறப்புன்ற அந்த காலம் சொல்கிற குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். முப்பது நாலு பத்தொம்போதுலேருந்து பதினெட்டு ஒம்பது பத்தொம்போது வரை. அடுத்தது மிதுன செவ்வாய் தனுசு சனி. இதில் தாயாருடைய உடல்நிலை, தாயாருக்கு அறுவை சிகிச்சை, பிறகு உங்களுக்கு உடல்நல குறைபாடுகள், உங்கள் பிள்ளைகளுக்கு உடல்நல குறைபாடுகள், அதன் மூலமாக உங்களுடைய பிள்ளைகளின் உடல்நல குறைபாடுகள், அதற்காக ஒரு தொகையை செலவிட வேண்டிய நேரம் வரும். அதனால் எச்சரிக்கை தேவை, தேவை, தேவை. வண்டி வாகனங்களில் மிக எச்சரிக்கை தேவை. இது ஒரு அபாயகரமான காலம்தான் உங்களுக்கு, உடல் நலத்திலும் உள்ளத்திலும் கடன் வழக்கு வகையிலும், பிறகு சிறைவாசத்தின் அமைப்புகளிலும். அடுத்தது கன்னி செவ்வாய் கடலும் மற்றும் உங்களுக்கு அந்த காலத்தை தருகின்றேன், குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். அது இருபத்தஞ்சு ஒம்பது பத்தொம்போதிலிருந்து நான் ஏற்கனவே குறிப்பிட்டது உங்களுக்கு மிதுன செவ்வாய். அந்த மிதுன செவ்வாயும் தனுசு சனியும் சமசப்தமமாக இருக்கும் காலம் என்பது ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை. அது மிதுன செவ்வாய்.
தனுசு சனி. அடுத்தது கன்னி செவ்வாய் என்பது இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை. இதுவும் உங்களுடைய ஆரோக்கிய சீர்கேட்டினையும் தாயாருடைய ஆரோக்கிய சீர்கேட்டினையும் தரக்கூடியது. உங்கள் மனைவியின் உடல் நல சீர்கேட்டும் உங்கள் பிள்ளைகளுடைய வகையிலும் உடல் நலத்திற்காக ஒரு தொகையை செலவிட வேண்டிய காலம். விழிப்புணர்வாக இருந்து தக்க தெய்வங்க ஜோதிடம் உங்கள் ஜாதகத்தை காண்பித்து பரிகாரங்களை மேற்கொள்ளுங்கள். அடுத்தது குரு பயிற்சி. அதுவும் அஞ்ஞான வாசம்தான். துருவண்டு படை கவிழ்ந்து நாலாம் இடம் என்பது உள்ள இருக்கும் ஏரியாவிலே இருக்கணும், நகரத்திலேயே இருக்கணும், அந்த மாநிலத்திலேயே இருக்கணும். ஆனால் கடங்கார கண்களுக்கும் உங்கள் மேலே வழக்கு போட்டவங்க கண்களுக்கும் படக்கூடாது. அப்படிப்பட்ட காலம் நாலு பதினொன்று பத்தொம்போது குரு பயிற்சி. அதிலிருந்து பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது வரையிலும். அடுத்ததாக சனி பயிற்சி இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது. இந்த சனி அர்த்தாஷ்டம சனியாக அமர்ந்தவர் இப்போது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் போய் பூர்வ புண்ணியாதிபதி ஆட்சி பலம் பெறுவது நிச்சயமாக உங்கள் புத்தி சாதுரியத்தை வைத்து பல பிரச்சனைகளை நீங்கள் சால்வ் செஞ்சிருவீங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபதுல அவருடைய குரு அதிச்சாரம் தனுசிலிருந்து மகரத்துக்கு போகிறாரு. அது ஒரு மிகப்பெரிய தற்காலிக ரிலீஃப் நேரம். அது குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபது முதல் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபது வரை அது ஒரு ஜாக்பாட் காலம். அந்த ரெண்டாயிரத்தி இருபது வருஷத்தை ஓட்டுற அளவுக்கு ஒரு நாலு மாதம் ஓட்டுற அளவுக்கு பணம் சேர்த்துருவீங்க. ஆக இதுதான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு தமிழ் வருடமான விகாரி வருடத்திற்கான ஒரு வருட காலத்திற்கான பலாபலன்கள் இதுவரையிலும் கூறினேன். நன்றி, வணக்கம். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehru dot org.